நெஞ்சத்தை கில்லாத சீரியல்ல மது கிரண் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கிரண்
கோவத்துல ஸ்ருதியை ஓங்கி அற அற அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்ச வேகத்துல ஸ்ருதி அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. மது வேற டென்ஷனாவே இருக்காங்க. அச்சோ, இப்ப வேற ஸ்ருதி கூப்பிட்டுருக்கா, இப்ப போலாமா வேண்டாமா, கௌதம் வேற வந்துடுவாரு, இப்ப போனா தப்பா போயிடுமா அப்படின்னு ஒரே குழப்பத்தோட நிக்கிறாங்க மது. சரி, ஸ்ருதி வேற இவ்வளவு அவசரமா கால் பண்ணிருக்கா, ஏதாவது பண்ணிக்கிட்டானா என்ன செய்யறது, சரி நம்ம போயிட்டே வந்துடலாம், ஆனா வீட்டுல யாருக்கிட்டையாவது சொல்லிட்டு போலான்ட்டு வெளியில வராங்க. அங்க பாட்டியும் கௌதமோட தம்பியும் நின்று பேசிட்டு இருக்காங்க. பாட்டி, வெளியில என் ஃப்ரெண்டுக்கு ஒரு எமர்ஜென்சி, நான் கண்டிப்பா போய் ஆகணும், போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. என்ன மதுமிதா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது, இந்த நேரத்துல நீ வெளியில போனா எப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. என்ன மது, கௌதம் வந்துருவானே, அவன்கிட்ட என்ன சொல்றது, எதுவா இருந்தாலும் வெளியில ஆள் அனுப்பி பார்க்க சொல்லலாம், நீ இங்கேயே இருங்கிறாங்க. அண்ணி என்ன நீ இது, நீங்க போயிட்டு வாங்க, இதுக்கெல்லாமா நீங்க பர்மிஷன் கேட்பீங்கன்னு சொல்றாங்க கௌதமோட தம்பி. பாட்டி, இதுக்காக வேற யாரையும் அனுப்ப முடியாது, நான் தான் போய் ஆகணும் பாட்டி, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்னு சொல்லிட்டு மதுமிதா வேகமா அங்க இருந்து ஸ்ருதி வீட்டுக்கு போறாங்க. கிரண் ஸ்ருதியை கையை காலு வாயெல்லாம் கட்டி போட்டுட்டு, இன்னைக்கு நான் நினைச்சது நடந்தே ஆகணும், மதுமிதாவை இன்னைக்கு அடையாம விட மாட்டேன், இதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு வெறித்தனமா இருக்காங்க கிரண்.
நான் மது
ஸ்ருதியை பாக்குறதுக்காக அவசரமா வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அவங்க கிளம்புன நேரம் தான் கௌதமும் வீட்டுக்கு வராங்க. கௌதம் வீட்டுக்கு வந்ததுமே, அடடா கௌதம் வாவா, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டே போல இருக்குங்கிறாங்க. ஆமா ஆமா பாட்டி, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சரியா இருக்காங்கிறாங்க. எல்லாம் ரெடியா இருக்குப்பா. ஆ எல்லாம் ரெடியா இருந்துதானே ஆகணும் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல வராங்க. அடடே வா சந்தோஷ், கௌதம் பர்த்டே பார்ட்டி எங்கேன்னு கேக்குறாங்க. அதுவா அண்ணி இப்ப அவசரமா வெளியில போயிருக்காங்கன்னு சொல்றாங்க கௌதமோட தம்பி. கௌதமுக்கு சரியான கோவம் வருது. வெளியில எங்க போனான்னு கேக்குறாங்க கௌதம். அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ எமர்ஜென்சியா, அதான் பாட்டி கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்பி போனாங்கன்னு சொல்றாங்க. ஆமாப்பா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்கிறாங்க பாட்டி. வீட்லயே இருன்னா நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் வெளியில கிளம்பி போயிட்டாளா, சரி இந்த பேக் உள்ள வையே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கிருந்து போறாங்க.
கிரண்
அங்க கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, ஆஹா என்னோட தேவதை மதுமிதா இங்க வரப்போறா, நீயும் நானும் இங்க உனக்காக நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறேன், ரெண்டு பேரும் இங்க இப்போ சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க கிரண்.
நம்ம
கௌதம் அங்க டென்ஷனா உட்காந்துருக்காங்க. சந்தோஷம் அவங்க ஒய்ஃபும் வந்து பார்த்துட்டு, என்னது கௌதம் ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கான்னு பாக்குறாங்க.
இந்த
ரெண்டு நாளா அவன் முகமே சரியில்லை, அவன் ஒரே டென்ஷனா தான் இருக்கா, எதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா ஃபங்க்ஷன் போது உனக்கும் தெரியத்தானே போகுதுன்னு சொல்றான். சரி என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் பார்க்கலாம் வான்னு போறாங்க.
கௌதம்
கௌதம் ஏன்பா இங்க வந்து கொண்டுகிட்ட, மது வரதுக்குள்ளேயே நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ரெடி பண்ணி வைக்கலாம் வாப்பான்னு கூப்பிடுறாங்க. பாட்டி நீங்க போங்க, நான் அப்புறம் வரேங்கிறாங்க கௌதம். கிரண் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற ஆபீஸ் ஸ்டாப் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சார், நீங்க சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி நாங்களும் நம்பி இங்க நின்னுட்டு இருக்கோம், நீங்க சொல்ற மாதிரி இப்ப மதுமிதா உங்களை தேடி வருவாங்களா சார்னு கேக்குறாங்க. அட கண்டிப்பா வருவா பாருங்க, என் கூட பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காகத்தான் ஆவலோட வந்துட்டு இருக்கா, நீங்க வேணாலும் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, மது கண்டிப்பா என்னை தேடி வருவான்னு சொல்றாங்க. சார் நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா இல்ல விளையாட்டுக்கு சொல்றீங்களா?
கிரண்
நாங்க கௌதம் சார் பார்ட்டிக்கு போயாகணும் சாருங்கிறாங்க.
ஏய்
நீங்க எல்லாரும் அந்த பார்ட்டிக்கு எப்ப வேணாலும் போகலாம், ஆனா இது ஸ்பெஷல் பார்ட்டி, கண்டிப்பா எனக்காக மது வருவா பாருங்க, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வந்துருவா பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்க சொன்ன டூ மினிட்ஸ் முடிஞ்சு போச்சுங்க சார், நீ இங்கிருந்து வேஸ்ட்டு, நாங்க போய் கௌதம் சார் பார்ட்டியில கலந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போக பாக்குறாங்க.
அப்போ
ஒரு ஆட்டோ வந்து நிக்கிறாங்க. அதுல இருந்து மது இறங்கி வராங்க.
அதை பார்த்ததும் அந்த ஸ்டாப்பெல்லாம் சார் எங்களால் நம்பவே முடியலைங்கிறாங்க. நேரில் பார்த்து இன்னும் நம்ப முடியலன்னு சொல்றீங்களா? இதை விட இன்னும் ஸ்பெஷலான பார்ட்டி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருக்கு. சரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டீங்களா, இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்றாங்க கிரண். மது பறந்தடிச்சுக்கிட்டு பதறி போய் ஸ்ருதி ஸ்ருதின்னு உள்ள வராங்க. ஒரே இருட்டா ரூம்னு இருக்குது. திடீர்னு லைட்டு வெளிச்சம். அந்த லைட்டு வெளிச்சத்துல கிரண் வா மகளே வா, எனது குல மகளே வான்னு சொல்லி பூச்செண்டை கையில கொடுக்குறாங்க.
மது
ஒண்ணுமே புரியல. அங்க கேக்கெல்லாம் வச்சிருக்காங்க, டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லி போன் எடுத்துட்டு வராங்க. ஏ கிரண் ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற? முதல்ல கேக்கை வெட்டு, பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணலாங்கிறாங்க. உன்னோட கேக்கும் நீயும் முதல்ல ஸ்ருதி எங்கடா? எனக்காக நீ வந்துட்டு இப்ப ஸ்ருதியை கேக்குறேங்கிறாங்க. டேய் ஸ்ருதி தான் மெசேஜ் பண்ணுனா, அவளுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேங்கிறாங்க. ஆட மெசேஜ் பண்ணது நான் தான், ஸ்ருதி போன்ல இருந்து மெசேஜ் பண்ணதே நான் தான் சொல்றாங்க கிரண். ஸ்ருதி போன்ல இருந்து மெசேஜ் பண்ணா கண்டிப்பா நீ வருவேன்னு தெரியும். ஆபீஸ் ஸ்டாப் எல்லாம் கூட இங்க தான் இருந்தாங்க, அவங்களுக்கு நான் சொல்லி வச்சிருந்தேன். நீ வந்தது கூட அவங்களும் பார்த்தாங்களே. நான் என்னெல்லாம் சொன்னேனோ அதையும் அவங்களும் நம்பிட்டாங்க. நீயும் நானும் லவ்வருங்கிறத ஆபீஸ்ல இருக்கிற எல்லாத்தையும் நம்ப வைக்கணுமல்ல, அதுக்காகத்தான் இப்ப எல்லாருமே நம்பியிருப்பாங்க.
நீ
நீயும் என்ன நம்பித்தான் ஆகணுங்கிறாங்க. எதுவும் உன்ன நம்பணுமா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உனக்கு அறிவு இல்லையான்னு கேக்குறாங்க மது. நான் மனுஷன் தான், என் மனசுல எப்பவும் நீ தான் இருக்க மது.
என்
உடம்பு ஃபுல்லா நீ தான் நிறைஞ்சிருக்க. நீ என்ன காதலிச்ச, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ இதை மறைக்கிற. இந்த பணக்கார வாழ்க்கை போயிடும்னு யோசிக்கிறியா மதுங்கிறாங்க. நான்சென்ஸ், முதல்ல நிறுத்துடா.
உன்
இந்த மாதிரி சீப்பான பத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. இப்படி முட்டாள்தனமா யோசிக்காத. உன் கூட பேசியெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேங்கிறாங்க மது.
உன்
மது கொஞ்சம் நெல்லு, உனக்காக எவ்வளவு ட்ராமா செட்டப் பண்ணி இப்படியெல்லாம் யோசிச்சு பண்ணியிருக்கேன். நீ டக்குன்னு வந்ததும் போறேன்னா எப்படி மது? டேய் ஒழுங்கு மரியாதையா வழிய விடு, இல்லைன்னா நீ பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குங்கிறாங்க மதுமிதா. மது நீ என் வீட்டுக்கே வந்துட்ட, உன்னை எப்படி நான் சாதாரணமா விட முடியும்? இதுக்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வரவழைச்சேன்? மதுமிதா வழிவிட சொல்லி முடிஞ்ச வரைக்கும் போராடி பாக்குறாங்க. உன்னை நான் இங்கிருந்து விட மாட்டேன். இப்ப நீயும் நானும் தான் இருக்கோம். இன்னைக்கு உன்னோட பிறந்த நாளை இங்க தான் செலிப்ரேட் பண்ணி ஆகணும். வா முதல்ல கேக்கு வெட்டு, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போயிடலாங்கிறாங்க கிரண். அடைச்சி மானம் கட்டவனே, என்னடா இப்படி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அங்க எனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்கிறாங்க மது. உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி கிரண் கையை பிடிச்சு முறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பங்க மதுமிதா ஓங்கி ஒரு தள்ளு தள்ளி விடுறாங்க. கிரண் அங்க போனதும் மண்டை அடிச்சுக்கிறாரு. அவருக்கு தலையில அடிச்சதும் மயக்க நிலையில இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டோட புருஷனாச்சேன்னு நான் பாக்குறேன், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிறாங்க மது. என்ன பணக்கார புருஷன் கிடைச்சிட்டான்னு தானே நீ எனக்கு தூக்கி வீசிட்டு போற, ஆனாலும் உன்னை வாழ்க்கையில நிம்மதியா வாழ விட மாட்டேன் பாருங்கிறாங்க கிரண். அடைச்சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா, மானம் கெட்டவனே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மது. மதுமிதா கிரண் வீட்டுல இருந்து வெளியில வந்து ஆட்டோ பிடிச்சு போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா ஆபீஸ் ஸ்டாப் எல்லாருமே ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. சகுந்தலா அங்க வெள்ளத்தனமா கொண்டிருக்காங்க. அம்மா என்னம்மா ஏமா பர்த்டே பார்ட்டியில கலந்துக்காம இங்கேயே வந்து டென்ஷனா கொண்டிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நடக்கிறதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது என்னோட தலையெழுத்துங்கிறாங்க.
அம்மா
அங்க நடக்க போறது பர்த்டே பார்ட்டியில சண்டை பார்ட்டிங்கிறாங்க. என்னடா சொல்றேன்னு கேக்குறாங்க.
ஆ
ஆமா மதுமிதாவை இன்னைக்கு எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துறான்னு பாருங்கிறாங்க. டேய் துரத்தணும்னு நினைச்சிருந்தா அவளை நான் எப்பவே துரத்தி, வந்த மருமகளோட வாழ்க்கையை நான் தான் கெடுக்கிறேன்னு யாரும் சொல்லக்கூடாதுங்கிறாங்க.
இருப்பேன்.
செய்யறதெல்லாம் நானா தான் இருக்கணும், ஆனா அது கௌதம்க்கோ இல்ல வேற யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறாங்க. அம்மா நிச்சயமா இன்னைக்கு மதுமிதாவை அவன் தான் துரத்த போறான், அதுக்கப்புறம் அம்மா அம்மான்னு உங்க பின்னாடி தான் கௌதம் சுத்த போறான் பாருங்கிறாங்க.
டே
மாப்பிள்ளை என் தங்கச்சி யாருன்னு நினைச்ச, கெட்டது எப்படி செய்யணுமோ அவ அப்படி செய்வாங்கிறாங்க. அண்ணே யார் கெட்டதுன்னு சொன்னா என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பசங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் செய்யறேங்கிறாங்க சகுந்தலா. சக்கு நீ செய்யறது தப்புன்னு நான் சொல்ல வரல, ஆனா நீ செய்யற காரியத்துக்கு இடத்துல நிக்கிறாள அந்த மதுமிதா அதுதான் தப்புன்னு நான் சொல்றேங்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம அபிஷேக் பெரிய பிளான் பண்ணிருக்கா, அது பெரிய சீனே நடக்க போகுது, நீ வேணாலும் வந்து பாருங்கிறாங்க. நீ அதை மிஸ் பண்ணாத, பார்ட்டி நடக்கிற இடத்துல வந்து பாரு வா சொக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. கரெக்டா மதுமிதாவும் ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது ஒரே கரும்னு இருட்டா இருக்கு. பாட்டி பாட்டின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வராங்க மதுமிதா. அங்க இருந்து எல்லாருமே ஹாப்பி பர்த்டேன்னு பாட்டு பாடி கேண்டில் ஏத்திருக்காங்க. இதை பார்த்ததும் மதுமிதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. லைட் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா மதுமிதாவோட அப்பா அம்மா தங்கச்சி இப்படி எல்லாரும் வந்திருக்காங்க. அப்பா அம்மா நீங்க எல்லாம் எப்போ வந்தீங்க, என்ன எனக்கு ஒரே சர்ப்ரைஸா இருக்குங்கிறாங்க. காலையில இருந்து உனக்கு விஷ் பண்ணலையேன்னு கோச்சுக்காதம்மா, உங்க அம்மா தான் விடவே மாட்டேன்ட்டா. ஆமா மது, நாங்க எல்லாருமே உனக்கு விஷ் பண்ணலான்னு சர்ப்ரைஸா வச்சிருந்தோம், ஆனா இவர் மட்டும் விஷ் பண்ணனா அது சர்ப்ரைஸ் இருக்காது இல்லைங்கிறாங்க. அது மட்டும் இல்ல மது, இந்த சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணதே மாப்பிள்ளை தான் சொல்றாங்க. அப்படியா கௌதமான்னு கேக்குறாங்க மது. ஆமாங்கிறாங்க. அபிஷேக் நினைக்கிறாங்க, ஆஹா இவங்க அப்பா அம்மா வந்ததும் இன்னும் நல்லதா போச்சுங்கிறாங்க. ஆமா நீ உங்க பிறந்த நாள அங்க வச்சுதான் செலிப்ரேட் பண்ணலாம்னு நினைச்சோம், ஆனா அண்ணன் தான் இங்கேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் எப்படி ரெடி ஆகி வராங்க பாருங்கிறாங்க. மதுமிதா திரும்பி பாக்குறாங்க. கௌதம் அப்படி கோட் சூட்ல ஜம்முன்னு மாடிப்படியிலிருந்து இறங்கி வராங்க. கௌதம் ஒரு பக்கம் மன அழுத்தத்தோடு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அபிஷேக் ஏற்பாடு பண்ண மாதிரியே கிரண் ஒரு பக்கம் கை தட்டிட்டு வராங்க. பணக்கார வாழ்க்கை கிடைச்சதுன்னு நீ என்னை உதாசீனப்படுத்தின, உன்னை நான் விட மாட்டேன், நிம்மதியா வாழ விட மாட்டேன்னு சொல்லிட்டு முன்னாடி வராங்க. கிரண் அபிஷேக் இவங்கெல்லாம் செய்த காரியத்தினால இப்ப கௌதம் மதுமிதாவுக்கு நான் உனக்கு சுதந்திரமா நான் டைவர்ஸ் கொடுத்துறேன், உன் விருப்பப்படி நீ வாழலான்னு சொல்றாங்க. மதுமிதா குடும்பத்தாரும் மதுமிதா அங்கிருந்த எல்லாருமே ஷாக்காகி நிக்கிறாங்க. புரியாத நிக்கிற மதுமிதா இதை ஏத்துக்க முடியாம அப்படியே தள்ளாடி நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.